அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வதக்கிர்ஹும் பி ஐயாமில்லா இலா ஆகிரில் ஆயா. வகால நபியுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹ்லு பைத்தி கசஃபீனத்தி நூஹின் ஃபமன் ரகிபஹா நஜா வமன் தஹல்லஃப அன்ஹா கரிக அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஸித்னி இல்மா. இவ்வையகத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கும் ஏகவல்லோனாகிய அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். இவ்வுலகத்திற்கு அருட்கொடையாக வந்துதித்த எமது உயிர் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களது பரிசுத்த குடும்பத்தினர்கள், உத்தம தோழர்கள், அன்னவர்களை மறுமை நாள் வரைக்கும் பின்பற்றி வாழக்கூடிய முஃமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும் ஏகவல்லோன் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. புனிதமான சங்கையான முஹர்ரம் மாதத்தில் புனிதமான இறைவனுடைய நேசத்தை பெற்ற, இறை நெருக்கத்தை பெற்ற ஒரு இறை நேசர் ஒருவருடைய வாழ்க்கை வரலாறு, அவர்களது வாழ்வில் இடம்பெற்ற சில விடயங்களை இந்த திருநாளில் இந்த நல்ல வேளையில் ஞாபகப்படுத்துவதை இட்டு மட்டில்லா மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்தியாவினுடைய கர்நாடக மாநிலத்தின் அங்கோலா பிரதேசத்தில் அசையது மூசா வலியுல்லா அன்னவர்களுடைய மகனாக இவ்வையகத்தில் அவதரித்த, இவ்வையகத்தில் உதித்த அந்த இறை நேசரை பற்றி நாம் இன்றைய நாளில் ஞாபகப்படுத்துகின்றோம். அவர்களது மகிமைகளை, அவர்களது மாண்புகளை நாம் வருடா வருடம் ஞாபகப்படுத்தி வருகின்ற தோரணையில் நாம் இன்று அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை ரத்தின சுருக்கமாக நோக்கலாம். அசைது மூசா வலியுல்லா அன்னவர்கள் அசைது ஃபத்துஹுல்லாஹில் பக்தாதி கத்தசல்லாஹு ஸல்லல்லாஹு அசீஸ் அன்னவர்களுடைய மகனாக இருக்கின்றார். ஃபத்துஹுல்லாஹில் பக்தாதி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்தியாவினுடைய கர்நாடகா மாநிலத்திற்கு அங்கோலா பிரதேசத்திற்கு வருகை தந்து அங்கு பல மார்க்க சேவைகளை செய்து அவர்களது புத்திரராகத்தான் அஸ்ஸையீது மூசா வலியுல்லா கத்தஸல்லாஹு ஸல்லல்லாஹு அவர்கள் இவ்வையகத்தில் அவதரிக்கின்றார். இவர்கள் சிறு வயதிலிருந்தே தனது தந்தையினுடைய வளர்ப்பின் பிரகாரம் மார்க்கப்பட்டுள்ளவர்களாக சிறுவயதில் சிறுவர்கள் கேளிக்கையான வீணான விடயங்களில் காலங்களை நேரங்களை கழிப்பது வழக்கம் என்றாலும் தந்தையினுடைய வளர்ப்பினுடைய பிரதிபலிப்பு அஸ்ஸையீது மூசா வலியுல்லா அவர்கள் இவ்வாறான தனது வாழ்க்கையில் சிறு பிராயத்திலிருந்தே உலக இன்பங்களில் மூழ்குவதன் மூலம், உலக இன்பங்களில் தனது நேரங்களை காலங்களை செலவழிப்பதன் மூலம் அது மறுமையில் எமக்கு அல்லாஹ்விடத்தில் கிடைக்க இருக்கக்கூடிய சுவண்டிகளை குறைக்கக்கூடியதாக இருக்கும் என்று உணர்ந்து மார்க்கப்பட்டுள்ள தனது நேரங்களை சிறுவர்கள் விளையாட்டில் கழித்தாலும் இவர்கள் அல் குர்ஆனை ஓதுவது, திக்ர்கள் செய்வது, இவ்வாறான நல்ல காரியங்களை தங்களது சிறு பிராயத்திலிருந்து தங்களது சிறு பிராய நேரங்களை காலங்களை கழித்து வருகின்றார். இவ்வாறு வாழ்ந்து வந்த அஸ்ஸையீது மூசா வலியுல்லா அன்னவர்கள் அஸ்ஸையீதா ஹலீமா நாயகி அன்னவர்களை திருமணம் முடிக்கின்றார். திருமணம் முடித்து இருவரும் சந்தோஷமாக பல காலங்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். என்றாலும் இவர்களுக்கு ஒரு கவலை, தமக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்கின்ற கவலை இவ் இருவரையும் மேலோங்கச் செய்கின்றது. ஆகவே அஸ்ஸையீது மூசா வலியுல்லா அன்னவர்களும் அஸ்ஸையீதா ஹலீமா நாயகி அன்னவர்களும் நல்லடியார்களை சந்தித்து அவர்களிடத்தில் பிரார்த்தனை புரிவது, இந்த கவலையை நமக்கு போக்கும் முகமாக ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்து வருகின்றார். அத்தோரணையில் அஸ்ஸையீது மூசா வலியுல்லா கத்தஸல்லாஹு ஸல்லல்லாஹு அன்னவர்கள் புனிதமான மக்கா மதீனா ஷரீஃபை சென்று மக்காவிலே ஹஜ்ஜினுடைய கடமையை நிறைவேற்றிவிட்டு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை தரிசிப்பதற்காக புனித மதீனமா நகர் சென்று அங்கும் தங்களுக்கு பிள்ளை பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை புரிந்துவிட்டு தங்களது ஊருக்கு புறப்படுவதற்காக மதீனமா நகரிலிருந்து வெளியாகி வருகின்றார்கள். அப்பொழுது சையதுனா ஹலிர் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை அஸ்ஸையீது மூசா வலியுல்லா அன்னவர்கள் சந்திக்கின்றார்கள். அவர்களை பார்த்தவுடன் அவர்களுடைய உள்ளத்தில் இல்ஹாமியத்தின் மூலம் போடப்பட்டு விட்டது, இவர்கள் அஸ்ஸையீது ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் என்று இவர்களுடைய உள்ளத்தில் போடப்பட்ட சந்தர்ப்பத்தில் அந்த ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை சந்தித்து அஸ்ஸையீது மூசா வலியுல்லா அன்னவர்கள் அவர்களது கரங்களை முத்தமிட்டு விட்டு தங்களது கவலையை குறிப்பிடுகின்றார்கள். இவ்வாறுதான் எங்களுக்கு பிள்ளை பாக்கியம் இல்லாமல் இருக்கின்றது, எங்களுக்காக பிரார்த்தனை செய்யும்படி ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களிடத்தில் அசைது மூசா வலியுல்லா அன்னவர்கள் கேட்கின்றார். அப்பொழுது ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் தங்களது சட்ட பையில் இருந்து இரண்டு பேத்த பேரித்தம்பழங்களை எடுத்து அசைது மூசா வலியுல்லா கதசல்லாஹு அன்னவர்களிடத்தில் கொடுத்து, நீங்கள் இந்த பழங்களில் ஒன்றை சாப்பிடுங்கள், மற்றும் ஒன்றை உங்களது மனைவியார் அசைத ஹலீமா நாயக கதசல்லாஹு அன்னவர்களிடத்தில் நீங்கள் வழங்குங்கள், அவர்களையும் அதை உண்ணச் செல்லுங்கள் என்று கூறிவிட்டு, நீங்கள் உங்களுக்கு ஆண் பிள்ளை பிறக்கும், அவ்வாறு ஆண் பிள்ளை பிறக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவருக்கு அசைது முஹம்மது காசிம் என்கின்ற பெயரை வைக்கும்படி சையதுனா ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் சொல்லி அனுப்புகின்றார்கள். அசைது மூசா வலியுல்லா அவர்களும் தங்களது புனித பயணத்தை முடித்துவிட்டு தங்களது ஊருக்கு வருகின்றார்கள். வந்து தனது மனைவியிடத்தில் இவ்வாறுதான் நடந்த சம்பவத்தை எடுத்து எம்புகின்றார்கள். எடுத்து எம்பி கொஞ்சம் காலம் செல்கின்றது. ஹலீமா நாயகி அன்னவர்கள் கருவுறுகின்றார்கள். ஆண் பிள்ளை பிறக்குகின்றது. எவ்வாறு ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வசியத்தாக சொன்னார்களோ அதே போன்று அசைது முஹம்மது காசிம் வலியுல்லா அவர்கள் பிறக்கின்றார்கள். அவர்களுக்கு அவர்கள் சூட்டிய பேரையே அசைது மூசா வலியுல்லா அவர்கள் வைக்கின்றார்கள். இவ்வாறு மிச்சம் காலத்துக்கு பிறகு கிடைத்த குழந்தைதான் நாம் இன்று ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய பல அற்புதங்களுக்கு பல கராமாத்துகளுக்கு சொந்தமான அசைது காசிம் வலியுல்லா கத்தசல்லாஹு ஸல்லல்லாஹு அன்னவர்கள் இருக்கின்றார். இவர்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகத்தை சொல்லிவிட்டு அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுக்கு செல்லலாம். அசைது காசிம் வலியுல்லா அன்னவர்கள் நாம் போற்றி புகழக்கூடிய எம்மை தரீகத்துல் காதிரியா வர் ரிஃபாஇயா போன்ற ஆத்மீக பாதையில் வழி நடத்திய எமது குருநாதர் அசைத் அப்துல் ரஷீத் தங்கள் வாப்பா கத்தசுல்லாஹு ஸல்லல்லாஹு அன்னவர்களது அன்னவர்கள் முஹம்மது காசிம் வலியுல்லா அன்னவர்களுடைய ஆறாவது பரம்பரையாக இருக்கின்றார்கள். முஹம்மது காசிம் வலியுல்லா அன்னவர்கள் குத்துபு நாயகத்தினுடைய பதிமூன்று அல்லது பதினாலாவது பரம்பரை. இவ்வாறு அவர்களுடைய பரம்பரையில் அது செய்தன அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹு அன்னவர்கள் வரைக்கும் இந்த பரம்பரை செல்கின்றது. ஆகவே எவ்வாறு அசைது காசிம் வலியுல்லா கத்தசல்லாஹு ஸல்லல்லாஹு அசீஸ் அன்னவர்கள் பல அற்புதங்களை உள்ளடக்கியவர்களாக இருக்கின்றார்களோ, அதே போன்றுதான் நாமெல்லாம் அறிந்த நமது நெஞ்சமெல்லாம் நிறைந்து வாழக்கூடிய எமது கண்ணியத்துக்கும் மரியாதைக்கும் உரிய ஷேக் நாயகம் அசைத் அப்துல் ரஷீத் தங்கள் வாப்பா கத்தசுல்லாஹு சுல்லா அசீஸ் அன்னவர்களும் அதற்கு உரித்தானவர்கள் என்பதில் எவ்விதமான ஐயமும் கிடையாது. அசைது காசிம் வலியுல்லா அன்னவர்கள் கர்நாடகா மாநிலத்தில் அங்கோலா பிரதேசத்தில் தான் பிறக்கின்றார்கள். இவ்வாறு பிறந்து சிறு காலங்கள் வள செல்கின்றது. தனது தாயும் தந்தையும் மரணித்து விடுகின்றார்கள். சிறு வயதிலே தாய் தந்தையினுடைய இழப்பிற்கு பின்னால் அசைது முகமது காசிம் வலியுல்லா கதசுல்லாஹு சுல்லா அன்னவர்களுக்கு கவலை ஏற்படுகின்றது. ஆகவே நாம் இந்த உலகத்தில் சுகபோகமான வாழ்க்கையை விட்டு, இன்பமான வாழ்க்கையை விட்டு, நான் எனக்கு வழிகாட்டக்கூடிய, இம்மையிலும் மறுமையிலும் என்னை வெற்றியடைய செய்யக்கூடிய ஒரு ஷேகை கண்டுபிடிக்க வேண்டும், ஷேகிடத்தில் சென்று நான் என்னை பதப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற கவலை வருகின்றது. அப்போது அசைது காசிம் வலியுல்லா கத்தசுல்லாஹு அசீஸ் அவர்கள் தங்களது ஊரிலிருந்து புனித மக்கமா நகருக்கு செல்கின்றார்கள். அதற்கு செல்வதற்கு முன்னால் பல பிரதேசங்களில் பல ஊர்களில் தனக்கொரு காமிலான ஒரு முரப்பியான ஷேக் கிடைக்க வேண்டும் என்று பல கஷ்டங்களை பல துன்பங்களை அனுபவிக்கின்றார்கள். கடைசியாக மக்கமா நகரில் அசைது முஹம்மது ரிஃபாஇ கத்தசுல்லாஹு அசீஸ் அன்னவர்களிடத்தில் சென்று தங்களை பதப்படுத்துவதற்காக, அவர்களுக்கு பணிவிடை செய்து அவர்களிடத்தில் அறிவை பெறுவதற்காக பல காலங்கள் செல்கின்றது. இவ்வாறு சென்றிருக்கக்கூடிய காலங்களிலே அசைது முஹம்மது ரிஃபாயி கத்தசுல்லாஹு அசீஸ் அன்னவர்கள் அசைது முஹம்மது காசிம் வலியுல்லா அன்னவர்களுடைய வாழ்வில் பல அற்புதங்களை பார்க்கின்றார். இவர்கள் தங்களது தேவைக்காக வெயில் வேளைகளில் பாதையில் செல்வார்கள் என்றால் அப்பாதையில் உள்ள மரங்கள் இவர்களுக்காக நிழல் பிடிக்கும். ஒரு சந்தர்ப்பத்தில் பார்க்கின்றார்கள், அசைது காசிம் வலியுல்லா அவர்கள் தங்களது தேவையை கவாவுல் ஹாஜாவை நிறைவேற்றுவதற்காக செல்கின்றார்கள். செல்கின்ற சந்தர்ப்பம் கடும் வெப்பமான சூழ்நிலையாக இருக்கின்றது. அப்பொழுது ஒரு மரம் அவர்களுக்காக தனது வேர்களுடன் சென்று அவர்களுக்காக நிழல் பிடிக்கக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்கின்றார். இவ்வாறான விடயங்களை பார்த்ததிலிருந்து அசைது முஹம்மது ரிஃபாயி கத்தசல்லாஹு சுல்லா அசீஸ் அன்னவர்களுடைய உள்ளத்தில் அசைது காசிம் வலியுல்லா அன்னவர்களை பற்றி ஒரு நேசம் இருக்கின்றது. அப்பொழுது ஒரு தடவை சொல்வார்கள், நீங்கள் மிக காலம் மிக கூடிய காலம் எனக்கு பணிவிடை செய்து உங்களுடைய காலத்தை என்னுடன் கழித்து விட்டீர்கள், நீங்கள் தங்களது ஊருக்கு செல்லலாமே என்று அசைது முஹம்மது ரிஃபாயி கத்தஸல்லாஹு ஸல்லல்லாஹு அவர்கள் குறிப்பிடுவார். அதுக்கு அசைது முஹம்மது காசிம் வலியுல்லா அன்னவர்கள் சொல்லுவார்கள், எனது நோக்கம் எனது தேவை நிறைவேற்றிவிட்டால் நான் எனது ஊருக்கு சென்று விடுவேன் என்று சொல்லுவார்கள். அப்போது அவர்களுடைய ஷேக் அவர்கள் கேட்பார்கள், உங்களது நோக்கம் உங்களுடைய தேவை என்ன என்று கேட்கின்ற போது அசைது முஹம்மது காசிம் வலியுல்லான் அவர்கள் சொல்லுவார்கள், எனக்கு நான்கு தரீகாக்களுடைய வலீஃபா அதனுடைய சில்சிலா எனக்கு தேவை என்று குறிப்பிடுவார்கள். ஷேக் அவர்களுக்கும் இவர்களை பற்றி உண்டான நேசம் இருப்பதனால் கொஞ்சம் யோசித்து விட்டு, இரவுனுடைய நேரம்தான் இந்த சம்பவம் நடக்கின்றது. அப்போது ஷேக் அவர்கள் உறங்கச் சென்று விடுவார்கள். உறங்கச் சென்றதற்கு பின்னால் அசைது முஹம்மது ரிஃபாயி கத்தஸல்லாஹு ஸல்லல்லாஹு அன்னவர்களுடைய கனவிலே அசைது அஹ்மதுல் கபீர் ரிஃபாயி கத்தஸல்லாஹு ஸல்லல்லாஹு அன்னவர்கள் தோன்றி கூறுவார்கள், எனது மகனே, அசைது காசிம் வலியுல்லா அன்னவர்களை எமது தரீகாவுனுடைய சங்கிலியில் சேர்த்து விடுங்கள். அவர்கள் கேட்கக்கூடிய அவர்களுடைய நோக்கத்தை நிறைவேற்றி அவர்களை அவர்களது ஊருக்கு அனுப்பிவிடுங்கள் என்று அசைது அஹமதுல் கபீர் ரிஃபாயி கத்தஸல்லாஹு ஸல்லல்லாஹு அசீஸ் அன்னவர்கள் குறிப்பிடுவார். காலையில் எழுந்ததற்கு பின்னால் அசைது முஹம்மது காசிம் வலியுல்லா அன்னவர்களை கூப்பிட்டு, அசைது முஹம்மது ரிஃபாயி கத்தஸல்லாஹு ஸல்லல்லாஹு அசீஸ் தங்கள் கேட்ட நோக்கம் உங்களுடைய நோக்கத்தை நிறைவேற்றி கொடுக்கும்படி இரவு கனவிலே அசைது அஹமது கபீர் ரிஃபாயி கத்தஸல்லாஹு ஸல்லல்லாஹு அன்னவர்கள் குறிப்பிட்டார்கள். ஆகவே இந்த தரீகாவினுடைய சில்சிலா என்ன இருக்கின்றது என்று அவர்கள் கொடுப்பார்கள். கொடுத்துவிட்டு நீங்கள் இந்த தரீகாவினுடைய விடயத்தையும் அதே போன்று இறைவனை ஏகத்துவப்படுத்துவது, தொழுகையை நிலைநாட்டுவது என்கின்ற விடயங்களை உடன்படிக்கை செய்து அதை கொடுத்து விடுவார்கள். அதற்கு பின்னால் அசைத காசிம் வலியுல்லா அவர்கள் ஜித்தாவிலிருந்து கண்ணனூர் நோக்கி வரக்கூடிய ஒரு கப்பலிலே பிரயாணிப்பார். பிரயாணிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் இப்பொழுது அல்லாஹு தஆலா நமக்கு செய்திருக்கக்கூடிய ஒரு பெரும் அருட்கொடை, எமது பயணங்கள் ஒரு குறிப்பிட்ட மணித்தியாலங்களுக்குள் அல்லது குறிப்பிட்ட ஓரிரு நாட்களுக்குள் எமது பயணங்கள் மிக அதிகூடிய சிரமமின்றி எமது பயணங்கள் முடிந்துவிடும். இது அல்லாஹு தஆலா எமக்கு அளித்திருக்கக்கூடிய மாபெரும் நிஅமத். என்றாலும் அக்காலத்தில் ஒரு பிரயாணம் செல்வதென்றால் குறிப்பிட்ட காலம் ஒரு மாதம் செல்லுவதென்றாலும் அதை உறுதியாக நம்ப முடியாது. ஏன்? வானிலை மாற்றங்கள் அதை தடுக்கக்கூடியதாக இருக்கும். இவ்வாறு ஜித்தாவிலிருந்து கண்ணனூரை நோக்கி புறப்பட்ட கப்பல் ஒரு மாதம் ரெண்டு மாதம் செல்லும் என்று பார்த்தால் அது எதிர்பார்த்ததை விட காலங்கள் கூடிவிடுகின்றது.
இப்போது அங்கிருந்த பயணிகள் அங்கலாய்க்கின்றார்கள். தங்களுடன் கொண்டு வந்த நீர் முடிவடைகின்றது. தங்களது தேவைகளை நிறைவேற்றுவதற்கு, தங்களது தாகங்களை தீர்த்து கொள்வதற்கு நீர் இல்லாமல் இருக்கின்றதே என்று உணர்கின்ற சந்தர்ப்பத்தில் ஒரு மனிதர் கூறுவார், இவ்வாறுதான் நாம் பயணிக்கக்கூடிய இந்த கப்பலில் இவ்வாறு ஒரு மனிதர் இருக்கின்றார். அவரை பார்க்கின்ற போது இறைவனுடைய ஒரு நேசரை போன்றிருக்கின்றார். நாம் எல்லோரும் அவரிடத்தில் போய் பிரார்த்தனை புரிய கேட்போம் என்று கப்பலில் பயணித்த பயணிகள் சக பயணிகள் அசைது காசிம் வலியுல்லா அன்னவர்களிடத்தில் வந்து சொல்கின்றார்கள், இவ்வாறுதான் நாங்கள் தங்களுடன் கொண்டு வந்த நீர்கள் முடிந்து விட்டது, தங்களுக்கு தாகமாக இருக்கின்றது என்று முறையிடுகின்ற போது அசைது காசிம் வலியுல்லா அவர்கள் சொல்லுவார்கள், நீங்கள் எந்த பாத்திரங்களில் நீர் கொண்டு வந்தீர்களோ அந்த பாத்திரங்களை கப்பலினுடைய முன்பகுதியில் அதனுடைய வாயிலை திறந்து வைத்து விடுங்கள் என்று அசைது காசிம் வலியுல்லா அவர்கள் குறிப்பிடுவார். அப்போது அவர்கள் கூறியது போன்றும் எல்லோரும் தாங்கள் கொண்டு வந்த தோல் பைகளை அதனுடைய வாயில்களை அதனுடைய வாயை அவிழ்த்து கப்பலினுடைய முன்பகுதியில் வைப்பார்கள். அதற்கு பின்னால் அசைது காசிம் வலியுல்லா அவர்கள் பிரார்த்தனை புரிவார்கள். அக்கால அந்த நேரம் வானிலை மிக பிரகாசமானதாக இருந்த வானம் கருக்க ஆரம்பிக்கின்றது. மழை மேகங்கள் ஒன்று கூறுகின்றது, மழை பொழிகின்றது. கப்பலில் வந்த பயணிகள் அனைவரும் தங்களுக்கு தேவையான அளவிற்கு நீரை நிரப்பி எடுத்துக் கொள்கின்றார்கள். அப்பொழுது அந்த பயணிகள் உணர்கின்றார்கள், இந்த மனிதர் கண்ணியமானவர், சிறப்புக்குரியவர் என்கின்ற மகத்துவத்தை உணர்கின்றார். பாதுகாப்பாக தங்களுடைய துறைமுகத்தை வந்தடைகின்றது கப்பல். அப்பொழுது இந்த செய்தி அரசரிடத்தில் செல்கின்றது. இவ்வாறுதான் நமது ஊருக்கு ஒரு பெரும் மகான் வந்திருக்கின்றார். மஸ்ஜிது ஐதுருஸ் எனும் பள்ளியில் தான் அசைது காசிம் வலியுல்லா அன்னவர்கள் வந்து தங்கியிருக்கின்றார். தங்கியிருக்கின்ற செய்தி அரசருக்கு போகின்றது. இவ்வாறான சம்பவம் இடம்பெற்றதாக அரசருக்கு செய்திகள் போகின்றது. அப்போது அரசர் அழைப்பு விடுக்கின்றார், இவ்வாறு மக்கள் உங்களை பற்றி சொல்கின்றார்கள், ஆகவே கண்ணியமானவரே, நீங்கள் எங்களது மாளிகையில் வந்து தங்குங்கள், அங்கு குடியிருங்கள் என்று அரசர் கோரிக்கை வைக்கின்றார். அப்போது அசைத காசிம் வலியுல்லா அவர்கள் சொல்லுவார்கள், நாங்கள் ஏழைகள், நாங்கள் இந்த பள்ளியிலே தங்கி விடுகின்றோம் என்று குறிப்பிட்டுவார். என்றாலும் அரசருக்கு இவரை விட விருப்பம் இல்லை. அரசர் சொல்லுவார், நீங்கள் பரவாயில்லை, எங்களுடைய மாளிகையில் வந்து தங்குங்கள் என்று.
காசிம் வலியுல்லா அவர்கள் நிராகரித்து பார்ப்பார்கள். இவர்கள் அதை ஏற்றுக்கொள்வதாக இல்லை, விருப்பத்துடன் கூப்பிடுகின்றார்கள் என்பதற்காக அந்த மாளிகையில் வந்து தங்குவார். இவ்வாறு பல காலங்கள் போகின்றது. இந்த காலத்தில் தான் அந்தரத்தீவில் இருந்து மக்கள் கண்ணனூருக்கு தங்களது பொருளாதார தங்களது தேவைகளை நிறைவேற்றுவதற்காக வந்து செல்வார்கள். இந்த அந்தரத்தீவு உட்பட லட்சத்தீவு அரக்கல் எனும் மன்னனுடைய ஆட்சிக்கு கீழால் தான் அக்காலத்தில் இருக்கின்றது. அப்போது அங்கிருந்து வரக்கூடிய மக்களுக்கு கேள்விப்படுகின்றது, இவ்வாறு ஒரு மகான் கண்ணனூரில் அரச மாளிகையில் தங்கியிருப்பதா? அவரை போய் சந்தித்து விட்டு அந்த மக்களும் சொல்லுவார்கள், எங்களுக்கு எங்களுடைய தீவிலே மார்க்க பணி ஆற்றுவதற்காக எங்களை மார்க்கத்தின்பால் தரீக்காவின்பால் எங்களை இணைக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் தங்களது ஊருக்கு வந்து தலைமை பதவியை எங்கள் ஊரினுடைய பொறுப்பை ஏற்கும்படி மக்களும் கோரிக்கை விடுக்கின்ற போது அந்த அரசர் காசிம் அசைது முகமது காசிம் வலியுல்லா அன்னவர்களுடைய விருப்பத்துடன் அந்த பிரதேசத்திற்கு ஒரு தலைமைத்துவ பதவியை கொடுத்து அனுப்புகின்றார்கள். ஏனென்றால் அந்த தீவு எல்லா மக்களுக்கும் இதற்கு முன்னால் பிரபலியமான ஒரு இடம். ஏனென்றால் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பேரர் உபைதுல்லா வலியுல்லா அன்னவர்களுடைய தர்கா ஷரீஃப் அவர்களுடைய அடக்கஸ்தலம் அந்த தீவிலே இருக்கின்றது. ஆகவே பல மனிதர்கள் அந்த இடத்திற்கு வருகை தந்து போவார்கள். அதற்கு பின்னால் காசிம் சையது முகமது காசிம் வலியுல்லா அன்னவர்கள் அந்த தீவுக்கு செல்கின்றார்கள். இவ்வாறு சென்று அங்குள்ள மக்களையும் பல மார்க்க ரீதியான சேவைகள் செய்துவிட்டு அசைது காசிம் அசைது முகமது காசிம் வலியுல்லா அன்னவர்கள் லட்சத்தீவுக்குட்பட்ட கவரத்தீவு, கில்டன் தீவு, இது போன்ற பல தீவுகளுக்கு செல்வார்கள். அவர்களுடைய ஒரு முரீதினுடைய ஒரு அற்புதத்தை சொல்லி சொல்லலாம் என்று நினைக்கிறேன். அவர்களுடைய ஒரு முரீத் அஹ்மதுனுல் முக்குரி என்கின்ற முரீத். இவர்கள் அசைது முகமது காசிம் வலியுல்லா என்றால் தனது உயிர், தனது குடும்பம், தனது பிள்ளைகள் எல்லாம் அசைது முகமது காசிம் வலியுல்லா அன்னவர்களுக்கு பிறகுதான். அவ்வளவு நேசம். ஒரு சந்தர்ப்பத்தில் அசைது முகமது காசிம் வலியுல்லா அன்னவர்கள் தங்களது ஹலீஃபாக்கள் தங்களுடைய முரீதீன்களுடன் நடந்து வருகின்றார். அதை அவர்களுடைய முரீதான அஸ் அஹ்மதுல் முக்கரி என்பவங்க தென்னை மரத்தில் தேங்காய் பறித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பார்க்கின்றார்கள், தனது ஷேக் வருகின்றார்.
உடனே தென்னை மரத்திலிருந்து பாய்ந்து விட்டார். மிக உயரமான இடத்திலிருந்து பாய்ந்தால் காயம் ஏதாவது ஏற்படும். அவர்களுக்கு எந்த ஒன்றும் ஏற்படவில்லை. பாய்ந்தவர் தனது ஷேகிடத்தில் தனது ஷேகுனுடைய கரத்தை முத்தமிட்டு விட்டு திரும்பி எவ்வாறு மரத்தில் ஏறினா அது போன்று ஏறுகின்றார்கள். பார்த்திருந்தவர்களுக்கு ஆச்சரியம். தென்னை மரத்திலிருந்து விழுந்தவர் ஒரு இதையும் யோசிக்காமல் தனது ஷேகை கண்டவுடன் தனது ஷேகை பார்க்க வேண்டும் என்கின்ற அவா, தனக்கு உடல் சேதம் உயிர் சேதம் எதையும் யோசிக்கவில்லை. தனது ஷேகுக்கு முன்னால் எல்லாம் துச்சமானது என்று மதித்து இவ்வாறு நடந்து கொள்வார். இதை சூழ உள்ளவர்கள் சொல்வார்கள், இதற்குரிய காரணம் என்னவென்றால், ஒரு சந்தர்ப்பத்தில் அசைது முகமது காசிம் வலியுல்லா அவர்கள் ஒரு தீவில் இருக்கின்ற போது அந்த தீவு மக்கள் முகமது அசைது முகமது காசிம் வலியுல்லா அவர்களை ஒரு லேசாக கருதி தங்களது வீட்டில் ஒரு மௌலுது மஜ்லிஸை ஏற்பாடு பண்ணி அதில் அசைது முகமது காசிம் வலியுல்லா அவர்களை கூப்பிட்டு ஒரு விடயத்தை ஏவுகின்ற அமைப்பில் மௌலுத படிங்கள இவ்வாறு அசைது முகமது காசிம் வலியுல்லா அவர்கள் குறிப்பிடுவார். அப்போது அசைது முகமது காசிம் வலியுல்லா அவர்கள் தனது முரீதாக இருந்த அஹமதுனுல் முக்கரி என்கின்றவர் பதினாறு வயது இளைஞராக இருக்கின்றார். இவர்களுக்கு இவ்வாறான மௌலுதுகள் ஓதுவது தெரியும். அவரை கூப்பிட்டு அவருடைய வாயிலை உமிழ்ந்து விட்டு சொல்வார்கள், நீங்கள் ஓதுங்கள் என்று. அவர்கள் முழுமையாக அந்த மௌலுதை பரிபூர்ணமாக எந்த ஒரு நூலையோ எந்த ஒரு கிதாபை பார்க்காமல் பரிபூர்ணமாக ஓதுவார்கள். அதோடன் எல்லோரும் ஆச்சரியம். கொஞ்சம் அவமரியாதையாக பார்த்தவர்கள் அவர்களுக்கு மரியாதை கொடுத்து அவர்களுடைய தரீக்காவில் நுழைவார்கள். ஆகவே இந்த அகமது முக்கரி அவர்களுக்கு மரத்திலிருந்து விழுந்தும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாத காரணம், பதினாறு வயதில் அவர்கள் உமிழ்ந்த உமிழ்நீரினுடைய அருள் அந்த உடம்பில் இருக்கின்றதல்லவா, அதனால் தான் அவர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என்று அவர்களை சூழ உள்ள ஹலீஃபாக்கள் குறிப்பிடுவார்கள். இதில் ஒரு விடயத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் எமது ஷேகுமார்களுடன் பழகின்ற போது, அவர்களுடன் நடக்கின்ற போதும் எந்த ஒரு விடயமும் எம்மிடத்திலிருந்து அவர்களிடத்தில் அவமரியாதையாக கட்டளையினுடைய அமைப்பில் வந்துவிடாமல் வார்த்தைகளை மரியாதையாக பக்குவமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இவ்வாறு ஏராளமான அசைது முஹம்மது காசிம் வலியுல்லா அவர்களுடைய பல சம்பவங்கள். அவர்கள் இறுதியாக போய் வாழ்ந்த பிரதேசம்தான் கவரத்தீவு. அதில் ஒரு அற்புதத்தை குறிப்பிடலாம். அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் உதுவெடுப்பதற்காக ஒரு குளத்திற்கு செல்கின்றார்கள். குளத்திலே தங்களது தலப்பாகையும் தொப்பியையும் கழட்டி விட்டு உது செய்து விட்டு வந்து பார்ப்பார்கள். அந்த தலப்பாயிலே காகம் அசுத்தத்தை ஏற்படுத்திவிட்டு அப்போது அவர்களுக்கு ஏற்பட்ட கோபத்தினால் சொல்வார்கள், நாங்கள் இருக்கக்கூடிய இந்த பிரதேசத்தில் இவ்வாறான அசுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த காகங்கள் இருக்கக்கூடாது என்று இன்று வரையும் குறி குறிப்பிடுவார்கள். இந்த கவரத்தீவில் காகம் இல்லை. அதே போன்று அந்த பிரதேசத்தில் உள்ள பெண்களுக்கும் பிரசவ வலி ஏற்படுவது குறைவு. யார் அசைது முஹம்மது காசிம் வலியுல்லா அன்னவர்களுடைய பேரில் நேர்ச்சைகள் வைக்கின்றாரோ அவர்களுக்கும் பிரசவ வலி ஏற்படுவது குறைவு. அதை இன்று அம்மக்கள் கண்கூடாக அதை அனுபவித்து வருகின்றார்கள். இவ்வாறு அசைது காசிம் வலியுல்லா அன்னவர்களுக்கு அவர்கள் அசைதா ஆயிஷா அம்மையாரை திருமணம் முடிக்கின்றார். இவர்களுக்கு ஐந்து புதல்வர்கள், ஐந்து ஆண் பிள்ளைகளும் மூன்று பெண் பிள்ளைகளும் பிறக்கின்றார்கள். அதில் முதலாவதாக அசைத் அபு சாலிஹ் என்கின்றவரும், இரண்டாவதாக அசைத் யூசுப் அலியுல்லா குந்தாபுரம் யூசுப் அலியுல்லா அன்னவர்களும் அசைது முகமது காசிம் வலியுல்லா அன்னவர்களுடைய புதல்வர். அசைது அபு சாலிஹ் என்கின்ற மகனுடைய வம்சத்தில் இருந்துதான் எமது ஷேக் நாயம் அசைத் அப்துல் ரஷீத் தங்கள் வாப்பா கதசுல்லா அவர்களுடைய பரம்பரை வருகின்றது. அசைது யூசுப் அலியுல்லா அன்னவர்கள் பிறக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலும் பல அற்புதங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. இதை சுருக்கமாக சொல்லி முடிக்கின்றேன். யூசுப் அலியுல்லா அன்னவர்கள் கருவிலே பிறப்பதற்கு கொஞ்ச காலம்தான் இருக்கின்றது. அப்போது அசைது முகமது காசிம் வலியுல்லா அன்னவர்கள் கண்ணனூருக்கு ஒரு தேவைக்காக போக வேண்டும். அப்போது மனைவியார் சொல்கின்றார், பிரசவ நேரம் நெருங்கிவிட்டது, இவ்வாறான சந்தர்ப்பத்தில் நீங்கள் நீண்ட பிரயாணம் செல்லக்கூடா, இவ்வாறு என்னுடன் துணையாக இருந்தால் நல்லமே என்று அசைது அசைதா ஆயிஷா அம்மையார் தனது கணவர் அசைது முகமது காசிம் வலியுல்லா அவர்களிடத்தில் சொல்லுகின்றார். அப்போது அசைது முகமது காசிம் வலியுல்லா அவர்கள் சொல்கின்றார்கள், நான் பிரயாணம் போய் வருகின்ற வரைக்கும் நீங்கள் பிள்ளை பெற்க மாட்டீர்கள். சுமார் மூன்று மாதங்கள், ஏற்கனவே ஒன்பது மாதம் பரிபூர்ணமாகிவிட்டது. அசைது முகமது காசிம் வலியுல்லா அவர்கள் கண்ணனூருக்கு வந்து மூன்று மாதங்களுக்கு மேலால் தங்களது வேலைகளை முடித்துவிட்டு ஊருக்கு செல்கின்றார்கள். ஊருக்கு சென்று ஓரிரு நாட்களுக்கு பிறகுதான் அசைது யூசுப் வலியுல்லா குந்தாபுரம் அவர்கள் பிறக்கின்றார்கள். ஆகவே அசைது யூசுப் அலியுல்லா அன்னவர்கள் அசைது முகமது காசிம் வலியுல்லா அன்னவர்களுடைய இரண்டாவது மகனாக காணப்படுகிறது. நாம் அனைவருக்கும் தெரியும், எமது தங்கள் வாப்பா கத்தசல்லாஹு அன்னவர்களுடைய உருசுக்கு செல்லக்கூடிய நாம் அனைவரும் குந்தாபுரம் யூசுப் அலியுல்லா அன்னவர்களுடைய ஜியாரத்தை தரிசிப்பதுண்டு. அந்த குந்தாபுரத்திலிருந்து நூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு அங்கால் தான் அசைது முகமது காசிம் வலியுல்லா அன்னவர்கள் பிறந்த அங்கோலா என்கிற ஊர் காணப்படுகின்றது. ஆகவே நாம் கரம் பிடித்திருக்கக்கூடிய எமது ஷேഖ் நாயகம் அன்னவர்களும் அசைது முகமது காசிம் வலியுல்லா அன்னவர்களுடைய பரம்பரையை சார்ந்தவர்கள். அவர்களுடைய சரித்திரங்கள், அவர்களது அற்புதங்களை சொல்வதென்றால் இக்குறுகிய நேரத்தில் அவைகளை சொல்லி முடிக்க முடியாது. என்றாலும் அசைது முகமது காசிம் வலியுல்லா அன்னவர்களுடைய நினைவு தினமான இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய பன்னெண்டாவது தினத்தில் அவர்களை பற்றி சில விடயங்களை ஞாபகப்படுத்தி இவ்வாறான மேன்மக்களான இறை நேசர்களை வழிகளை எமக்கு வழிகாட்டி தந்து கொண்டிருக்கக்கூடிய எமது மரியாதைக்கும் எமது கண்ணியத்துக்கும் உரிய அசைது ஹசன் கோயா தங்கள் வாப்பா மற்றும் அசைது ஹுசைன் கோயா தங்கள் வாப்பா அன்னவர்களுடைய வழிகாட்டலின் பிரகாரம் வாழ்ந்து நாமும் இறைவனுடைய பொருத்தத்தை பெற்று இறைவனுடைய நேசத்தை பெற்று நாளை மறுமையில் நல்லடியார்களுடைய கூட்டத்தில் ஆகுவதற்கு ஏகவல்லோன் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.